வெளிநாட்டில இருந்து அரிசி கொண்டு வர மாட்டேன்னு அனுர பெருசா கிழிச்சாரே, கத்துனாரே, இப்ப என்னத்துக்கு கொண்டு வரார்? ஆனா இந்த முறை அனுரவின் அரசாங்கம் அதை மாத்தி இருக்கு. என்ன தெரியுமா? இந்த வெள்ளம் ஏற்பட்டுச்சு பாத்தீங்கன்னா, இந்த ஊர்ல எப்படி இருக்கு, அழிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் இப்ப கிட்டத்தட்ட வெள்ளத்துல மூழ்கி போன ஒரு இடம், சரிதானே? இதெல்லாம் ஃபுல்லா மூழ்கி போன ஒரு இடம். தேத்தண்ணி ஊத்து பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி ஃப்ளைட்டா அந்த என்னது ஹெலிகாப்டரை ஆட்டாம கொண்டு போவாங்களாம். விளங்கிச்சா? எப்படி ஒரு ஆசைன்னு பார்த்தீங்களா? இதுவரைக்கும் இந்த இலங்கை ஆண்ட ஜனாதிபதி மாற எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தா பல தடவைகள் இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்தியிருக்காங்க. என்னென்ன தேவைக்கெல்லாம் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்களா இருந்தா உங்களுக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும். ஏன் தெரியுமா? அவ்வளவு விஷயத்துக்கு அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. சரி, அப்படி பயன்படுத்துகிற ஆட்கள் யார் யார் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தா ஜேஆர் ஜெயவர்தனாவாக இருக்கலாம், ரணசிங்க பிரேமதாசவாக இருக்கலாம், அல்லது ரணசிங்க பிரேமதாச அவங்களுக்கு பின்னால் வந்த டிபி விஜயதுங்க அவங்க பயன்படுத்தலை, அதுக்கு பிறகு வந்த சந்திரிகா குமாரதுங்கவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ஷவாக இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்ஷ, அதே போன்று ரணில் விக்ரமசிங்க, எல்லாருமே வந்துட்டு தாறுமாறாக இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்திருக்கிறாங்க. வானத்தில் எங்கெங்கெல்லாம் போகணுமோ என்னென்ன எல்லாம் பயன்படுத்தணுமோ அவ்வளவுத்துக்கும் இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்தினதை நாங்கள் பார்த்துருக்கிறோம். சரி, முன்னாள் ஜனாதிபதி பேர் குறிப்பிடலை, இந்த பேரை மட்டும் குறிப்பிட்டிருந்தாங்களா இருந்த அந்த பேப்பரில் ரொம்ப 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 அருமையாக இருந்திருக்கும். முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் சாப்பாட்டுக்கு வந்திருக்காரு ஒரு இடத்து. சரி, இவர் கொழும்புல இந்த வல்லார சம்பல் இருக்கு தானே, இந்த வல்லார சம்பளை வச்சுட்டு வந்துட்டார். வல்லார சம்பளை போய் எடுத்துட்டு வாரத்துக்கு ஹெலிகாப்டர் அனுப்பியிருக்காரு கொழும்புக்கு. விளங்கிச்சா? அந்த அளவுக்கு இந்த அரசு சொத்துக்களை வந்துட்டு என்னது துஷ்பிரயோகம் செஞ்ச ஜனாதிபதி மாற நம்ம இது வரைக்கும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். சரி, அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்போ வானத்தில் பறக்கிறதுக்கு தகுதி பெற்றவங்க யார் யார் அப்படின்ற ஒரு பட்டியல் எடுத்தா அதில் முதன்மை இடத்துல இருக்கிறது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்போதைக்கு. விளங்கிட்டா? அனுரகுமார ஜனாதிபதி அவர்களுக்கு தான் இப்போ வந்துட்டு வானத்தில் பறக்கிறதுக்கு தகுதி இருக்கு, முதலாவது இடத்துல தகுதி உள்ளவர். சரிதானே? மற்றவங்களும் இருக்கிறாங்க, இருந்தாலும் முதன்மையானவர் அவர் தான். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இது வரைக்கும் எந்த பயணத்துக்காக வேண்டியும் ஹெலிகாப்டரை கேட்டதில்லை அப்படின்னு சொல்லி ஏர்ஃபோர்ஸ் குரூப் கேப்டனான எரங்க கீகனகே அப்படின்றவர் சொல்றார். சரி, இந்த ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த படைகள் வந்து ரெடியா இருக்கிறாங்க. எதுக்காக வேண்டி? ஜனாதிபதியினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி, ஜனாதிபதியினுடைய இந்த பயணத்துக்காக வேண்டி ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸ் வந்துட்டு ரெடியா இருக்கிறாங்க. இருந்தாலும் இதுவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்துட்டு இந்த ஹெலிகாப்டரை கேட்டதில்லை. சரி, இன்னும் ஒரு விஷயம் இருக்கு, ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? அதாவது இந்த ஹெலிகாப்டரை எதுக்கு எதுக்கெல்லாம் பயன்படுத்திருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று இருக்கு. அந்த சுவாரஸ்யமான விஷயம் யார் தெரியுமா? அந்த ஜனாதிபதி யாரு, அவர் ஏன் அதை செய்கிறார் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளணும். இந்த நியூஸுக்கு வந்துட்டு நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது வந்துட்டு எக்ஸ்லேடியா மெஹந்தி சென்டர் அப்படின்ற ஒருத்தவங்க தான் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க.
உங்களுக்கு இந்த மெஹந்தி இருக்குது தானே, டிசைன் டிசைனாக மெஹந்தி போடுறது, அதே மாதிரி கல்யாண வீடுகளாக இருக்கலாம் அல்லது எந்த ஒரு வைபவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மெஹந்தி போடுற விஷயத்தை வந்துட்டு உங்களுக்கு ஒரு டிப்ளமாவாக ஒரு கோர்ஸ் ஒன்று செய்கிறாங்க. அந்த கோர்ஸில் நீங்கள் இணைஞ்சு படிச்சிங்களா இருந்தால் உங்களுக்கு மெஹந்தி சம்மந்தமான டிசைன் போடுறதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கொள்வீங்க. அதோட இந்த கோர்ஸ் முடிவில் உங்களுக்கு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி நீங்கள் வேலைக்கு போகிறேன்னா வேலைக்கு போகலாம். இல்லை நான் புதுசாக ஒரு மெஹந்தி சென்டர் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மெஹந்தி சென்டர் போடுறதா இருந்தால் நீங்கள் போடலாம். அதே மாதிரி நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணுமா, இல்லை அதிகமாக காசு சம்பாதிக்கணுமா, இந்த மாதிரி பெண்களுக்கான ஒரு வாய்ப்பு இது. வீட்டில் இருந்து கொண்டே இந்த கிளாஸை நீங்கள் ஆன்லைனில் படிக்கலாம். மேலதிகமான தகவல்களுக்கு திரையில் தெரிகிற இந்த நம்பரை நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்கள். கண்டெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட நீங்கள் அந்த கிளாஸ் டீட்டெயில்ஸை கேட்டுக்கொண்டீங்களாக இருந்தால் நீங்களும் கை நிறைய காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி ஒன்றை நீங்கள் தேடிக்கொள்வீங்க. சரி, ஓகே. இந்த ஜனாதிபதி யார் அப்படின்னு பார்த்தோமாக இருந்தால், இந்த ஜனாதிபதியோட சுவாரஸ்யமான விஷயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், ரணசிங்க பிரேமதாஸ் தெரியுமா? ரணசிங்க பிரேமதாஸ் யாருன்னு சொல்லி, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தகப்பனார் இருக்காரு அவருக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்கு. வருத்தம் அல்லது ஏதோ ஒரு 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 ஆசை, ஒரு அடிக்ட் ஒன்று இருந்திருக்கு. என்ன அடிக்ட் தெரியுமா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த டீ கப் இருக்குது தானே, இந்த டீ கப்பை வந்து டீ கப்பு கீழே வந்து ஒரு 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 பிளேட் ஒன்று இருக்கும். அந்த பிளேட்டில் அந்த டீயை ஊற்றி அப்படி குடிப்பாங்க. பார்த்துருக்குறீங்க? அப்படி குடிக்கிற இவர் அந்த டீ செட் இருக்குது தானே, பீரிசின்னு சொல்லுவாங்க சிங்களத்தில், அந்த பீரிசி செட் இருக்குது தானே, அந்த செட்டை கொண்டு போய் ஹெலிகாப்டரில் வச்சு இவர் என்ன செய்வாராம், அதில் ஊற்றி குடிச்சு குடிச்சு ருசி பார்ப்பாராம். அப்படி ருசி பார்க்கும்போது அந்த காலத்தில் அவரை பயணம் கூட்டிகிட்டு போகிற அந்த கேப்டன் தேத்தண்ணி ஊத்துப்பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி ஃப்ளைட்டா அந்த என்னது ஹெலிகாப்டரை ஆட்டாமல் கொண்டு போவாங்களாம். விளங்கிச்சா? எப்படி ஒரு ஆசைன்னு பார்த்தீங்களா? என்ன ஒரு ஆசைன்னு பார்த்தீங்களா? அதாவது டீயை கொண்டு போய் தேத்தண்ணியை கொண்டு போய் அந்த டிஷ்ஷில் ஊற்றி அதை டிஷ் செட்டே கொண்டு போவாங்களாம் அப்பா. அந்த டிஷ் செட்டை கொண்டு போயிட்டு ஊற்றி ஊற்றி குடிப்பாங்களாம். எவ்வளோ ஒரு பைத்தியம் இருந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அதாவது இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சொத்துக்கள், இந்த ஹெலிகாப்டர்கள் எதுக்கு வச்சிருக்கிறாங்க? ஒரு அவசரமான ஒரு நிலைமையில் பயணம் போகிறதுக்காக வேண்டி ஜனாதிபதியோ இல்லை அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்கள் முக்கியமான ஒரு கவனம், ஒரு அவசரத்துக்காக வேண்டி இந்த வெள்ளம் ஏற்பட்டுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் எப்படி இருக்குது, அழிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட வெள்ளத்தில் மூழ்கி போன ஒரு இடம், சரிதானே? இதெல்லாம் ஃபுல்லாக மூழ்கி போன ஒரு இடம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி கருப்பு கருப்பாக பிடிச்சி இந்த இடமெல்லாம் ஒரு மாதிரியாக என்ன செஞ்சிருக்கு, காஞ்சி போயிருக்குது. என்னென்னா அந்த அந்த வெள்ளத்தில் இது தண்ணிக்குள்ளே இருந்து இது அவிஞ்சு போய் தான் திருப்பி காஞ்சி போயிருக்குது வெயிலுக்கு. சரி, அப்படி இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் மக்கள் மூழ்கடிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் என்ன செய்வாங்க, ஹெலிகாப்டரை கொண்டு போயிட்டு காப்பாற்றுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அதே போன்று சாப்பாடு கொடுக்கறது, மற்ற மற்ற விஷயங்கள், ஒரு அவசரமான யுத்த காலம், இந்த மாதிரி நிலைமைகளில் இந்த வானூர்திகள் அதிகமாக ஜனாதிபதிமார் என்ன செய்வாங்க, ஜனாதிபதிமார் அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள் பயன்படுத்துவாங்க. ஆனால் இவர் தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு கூட இப்படி பயன்படுத்திருக்கிறாரு.
பார்த்தீங்க. சரி, இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால், ஒரு ஜனாதிபதியினுடைய மனைவி என்ன தெரியுமா செஞ்சுருக்காங்க? அலரி மாளிகை இருக்குது தானே, அலரி மாளிகை, அதாவது பிரதமருடைய அந்த தங்குற இடம், அந்த அலரி மாளிகையில் இருந்து ரத்மலானைக்கு போகிறதுக்கு ஹெலிகாப்டர் பயன்படுத்தி போயிருக்காங்க. அப்போ அரசாங்க சொத்து எதுக்காக? மக்கள் சேவைக்காக. ஆனால் இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? தண்ட தண்ட சொந்த சேவைக்காக வேண்டி இந்த அரசாங்க சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்த அரசியல்வாதிகளை தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கிறோம். அப்போது இப்படியாப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு இடையில அனுரகுமார திசாநாயக அவர்கள் இதுவரைக்கும் வந்து இந்த 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. இந்த 2 மாத காலத்துக்கும் இதுவரைக்கும் என்ன செய்யலை, இந்த ஹெலிகாப்டரை, இந்த வானூர்தியை இதுவரைக்கும் அவர் கேட்கல அப்படின்றது ஒரு ஹைலைட்டான ஒரு விடயம் உண்டாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது ஐடியா இருக்குதா, இவர் ஏன் இந்த ஹெலிகாப்டர் கேட்கல அப்படின்ற உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம் எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கொள்கிறேன். சரி, ஹெலிகாப்டரில் போகிறதுக்கு விரும்பாத அரசியல்வாதிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால், ஜேஆர் ஜெயவர்தனுடைய மனைவி லீனா ஜெயவர்தன் அவர்கள் வந்துட்டு என்ன செய்யலை, இங்கே போகிறதுக்கு, அதாவது ஹெலிகாப்டர்ல எல்லாம் போகிறதுக்கு விருப்பம் தெரிவிக்கல. இன்னொருத்தர் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் டிபி விஜயதுங்க, டிங்கிரி பண்டா விஜயதுங்க அவர்கள் வந்துட்டு ஆர் பிரேமதாஸ் அவர்கள் மரணித்ததுக்கு பின்னால், அவர் இறந்ததுக்கு பின்னால் டிபி விஜயதுங்க அவர்கள் தற்காலிகமாக இந்த நாட்டை பாரம் எடுத்தாங்க. இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டை பாரம் எடுத்தார், அந்த மாதிரி பாரம் எடுத்தாங்க. அவர்களும் ஹெலிகாப்டரில் போகிறதுக்கு விரும்பலை. என்ன காரணம்னு சொன்னால், இந்த வானூர்திகளில் போகும்போது வானிலை மாற்றங்கள் ஏற்படும் போது சில சிக்கல்கள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு பயம் உண்டு அவருக்கு இருந்திருக்குது. இப்படியாப்பட்ட விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இன்னும் ஒரு பார்வைக்குள்ள நாங்கள் போய் பார்த்தோமாக இருந்தால், இப்போ இருக்கக்கூடிய புதிய அமைச்சர்மார் அவர்களை நாங்கள் எடுத்து பார்த்தோமா இருந்தால், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதங்கள் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இப்போதைக்கு புதிய 80 அமைச்சர்மார்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க, 80 பேருக்கு வீடு கொடுத்துருக்காங்க. மாதிவேலன்னு சொல்கிற அந்த ஜெயவர்தனபுரில் இருக்கக்கூடிய மாதிவேலன்ற அந்த வீட்டு திட்டத்தில் வந்துட்டு அவங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னும் ஒரு விளக்கம் என்னென்னு பார்த்தீங்களா இருந்தால், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 65 ரூபா, 70 ரூபா, 80 ரூபாய்க்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க. இப்போ நாம் ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு 100 ரூபா காசை கொடுத்து எனக்கு ஒரு சிக்கன் சாப்பாடு தாங்கன்னு கேட்டால் தருவாங்களா? தர மாட்டாங்க. ஒரு மீன் சாப்பாடு, ஒரு முட்டை சாப்பாடு, இல்லை ஒரு மரக்கறி சாப்பாடு எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஆனால் அவர்களுக்கு அங்கே அந்த ருசியான சாப்பாடுகளை 80 ரூபா, 70 ரூபா சின்ன விலைக்கு கொடுத்துருந்தாங்க. ஏன் இதுக்கு கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் பாதுகாக்கிறதுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, அதுக்காக வேண்டி இவங்களுக்கு ஒரு நிவாரண முறையில் இந்த மாதிரி சாப்பாடுகளை கொடுக்கணும்னு சொல்லி அரசாங்கம் செலவழித்து சின்ன விலைக்கு இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்படி இருந்துச்சு. ஆனால் இந்த முறை அனுரவின் அரசாங்கம் அதை மாற்றிருக்கு. என்ன தெரியுமா? இனிமேல் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் ஒவ்வொரு அமைச்சர்மாருக்கும் 300 ரூபா கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிடணும். விளங்கிட்டா? நாம 300 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்றது தானே, அதே மாதிரி 300 ரூபா கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிடணும். அந்த மாதிரி விளக்கம் உண்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க, என்ன தெரியுமா? இந்த அமைச்சர் பதவியில் இருக்கிற வரைக்கும் இந்த வாகனத்தை பயன்படுத்துங்க, இப்போதைக்கு கொடுத்துருக்கிற வாகனங்களை பயன்படுத்துங்க, போகும்போது தந்துட்டு போயிடணும், எடுத்துகிட்டு போகக்கூடாது. இப்போ ஏற்கனவே உள்ளவங்கள்ட்ட இந்த கரையான் சாப்பிட்டது, எறும்பு சாப்பிட்டது, மலையில் போகக்குள்ள ஒழுகும், இப்படி கஷ்டப்பட்டுலாம் வச்சுருந்தாங்களே, அப்படிலாம் கஷ்டப்பட்டு வச்சிருக்க தேவையில்லை, நீங்கள் வாகனத்தை தந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி. எனவே ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடந்து கொண்டிருக்குது. மக்கள் இந்த முறை ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், இந்த மாதிரி வெள்ளம் போட்டுச்சு தானே, இந்த வெள்ளம் போட்டதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட 1,00,000 ஏக்கருக்கு மேலே வயல்கள் வந்துட்டு மூழ்கடிக்கப்பட்டுட்டுது. இப்படி மூழ்கடிக்கப்பட்டதுக்கு பின்னால் நிறைய பேர் விவசாயத்தை கைவிடுற நிலைமையில் இருக்கிறாங்க. அப்படி கைவிட்டால், அப்படி விவசாயிகள் வந்துட்டு கைவிட்டாங்களா இருந்தால் 3,60,000 மெட்ரிக் டன் நெல்களை நாம் பெற முடியாமல் போயிடும். அப்போ என்ன நடக்கும்? அரிசி தட்டுப்பாடு ஏற்படும். இப்படி அரிசி தட்டுப்பாடு ஏற்படுற சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் என்ன முடிவெடுக்கும்? இங்கே அரிசி இல்லைன்னு சொன்னால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செஞ்சு மக்களுக்கு சாப்பிட கொடுக்கத்தான் வேணும், சரியா? இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வேலை இப்படி நடந்தால் நடக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால், இப்போ வெள்ளத்தின் காரணமாக வயல்கள் மூழ்கடிக்கப்பட்டுட்டுது. 1 லட்சத்திலிருந்து 2 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஏக்கர் வயல்கள் வந்துட்டு என்ன செஞ்சுட்டு நாசமாக போயிட்டுது. சில விவசாயிகள் வயலை விட்டுட்டாங்க. எதிர்காலத்திலையும் சில விவசாயிகள் செய்யலை அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 3,60,000 மெட்ரிக் டன் அரிசி நமக்கு கிடைக்காது, நெல் வந்துட்டு நமக்கு கிடைக்காது. அந்த சந்தர்ப்பத்தில் அரிசி தட்டுப்பாடாகும் போது வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்வ நிலைமை அரசாங்கத்துக்கு ஏற்படும், கட்டாய நிலைமை ஆகும். நிச்சயமாக அது நடக்கும். இப்போ நான் ஜனாதிபதியாக இருந்தால் கூட அந்த மாதிரி நடக்கும். அப்படி நடக்கும்போது மற்ற அமைச்சர்மார், ஏற்கனவே இருந்த முன்னாள் அமைச்சர்மார், எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க சில கேள்விகள் எழுப்புவாங்க. என்ன தெரியுமா? வெளிநாட்டில இருந்து அரிசி கொண்டு வர மாட்டேன்னு அனுர பெருசாக கிழிச்சாரே, கத்துனாரே, இப்போ என்னதுக்கு கொண்டு வரார், மக்கள் உங்களை ஏமாற்றி போட்டாங்க. இப்போ சில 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 ஆட்கள் இருக்கிறாங்க, நம்மளோட சோஷியல் மீடியா பயன்படுத்துகிற கொஞ்சம் கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறேன்னு சொன்னால், அனுர அனுரன்னு சொல்லி நீங்கள் செத்தீங்களே, இப்போ உங்களுக்கு நல்லா தந்துட்டாரா, கிழிச்சிட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் இப்போ கேட்குறாங்க. அப்படி யாராவது சொல்வாங்களா இருந்தால் மக்களே நீங்கள் நல்லா சிந்திச்சு கொள்ளுங்க. அரசாங்கம் கொண்டு போகிற மாதிரி நிலைமைகள், அவசரமான ஒரு நிலைமை ஏற்பட்டால் செய்யத்தான் வேணும், ஏலாமல் இல்லை, செய்யத்தான் வேணும். ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவருக்கு விருப்பம் இல்லை. அனுரகுமார ஜனாதிபதி அவர்களுக்கு கூட விருப்பம் இல்லை. என்னன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து அரசியலை கொண்டு வரதுக்கு விருப்பம் இல்லை. இங்கே உள்ள இந்த மோல்காராக்கள், இங்கே உள்ள இந்த அரிசி மில் வச்சிருக்கிறவங்க, இங்கே உள்ள அரிசி வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து மக்களுக்காக வேண்டி இந்த அரிசியை வியாபாரம் செய்வாங்களா இருந்தால் வெளிநாட்டிலேருந்து அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எதிர்காலத்தில் இந்த நெற்களை களஞ்சியப்படுத்தி அரசாங்கம் வச்சுக்கொண்டு மக்களுக்கு தேவையான டைமில் அரிசி கொடுக்கறதுக்கான ஒரு வழியொன்றை ஏற்படுத்தி தருவோம் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த காலம் செய்யறதுக்கு ஒரு காலம் ஒன்று தேவை. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆகும். அந்த 2 வருஷத்துக்குள்ள, இந்த 2 வருஷத்துக்குள்ள இந்த மாதிரியான ஒரு அனர்த்தம் ஏற்படுற சந்தர்ப்பத்தில் அவர் இப்படி செலவழிக்கும் போது 1000 பேர் 1000 விதமாக கத்துவானுங்கள். ஆனால் அதை நீங்கள் நம்பிட்டீங்கன்னு சொன்னால் மக்களை நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். விளங்கிட்டா? இப்போ நான் ஜனாதிபதிக்கு சப்போர்ட்டாக கதைக்கல. ஜனாதிபதி நாளைக்கு தவறு செய்வாராக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு எதிராக நான் கதைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஆனால் இப்போதான் அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்குது. மக்கள் இப்போதான் ஓட் போட்டு பார்லமெண்ட்டுக்குள்ள அரசாங்க அமைச்சர்களை அங்கே நியமித்து வச்சிருக்கிறாங்க. இப்போ தான் பாராளுமன்றம், முதலாவது பாராளுமன்றம் மட்டும்தான் கூடப்பட்டிருக்குது. இப்போ வரவு செலவு திட்டங்கள் கூட பிப்ரவரி மாதம் தான் அது கொண்டு வந்து சமர்ப்பிக்க போகிறாங்க. அதில் இருந்து அமைச்சர்மாரெல்லாம் பேசி திருப்பி முடிவெடுத்து இந்த நாட்டை எப்படி கொண்டு போகணும், இதை எப்படி பரிபாலனம் செய்யணும் அப்படின்ற விஷயம் அதுக்கு பிறகு தான் முடிவெடுக்கப்படும். அதுக்கு பிறகு தான் மற்ற மற்ற விஷயங்கள் நடக்கும். அதுக்கு இடையில நீங்கள் குழம்பினீங்கன்னு சொன்னால், நீங்கள் யோசிக்காமல் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களை போல முட்டாள்கள் யாரும் இல்லைன்னு சொல்லணும். ஆனால் இந்த முறை மக்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னதான் செஞ்சாலும் என்ன செய்ய மாட்டாங்க, மக்கள் அசர மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள இருக்குது. ஆனால் ஒரு சில கூட்டம் இருக்குது ரைட்டா, ஒரு சில கூட்டம் இந்த வாங்கி சாப்பிட்ற கூட்டம், இந்த ஓசியில் எங்கேயாவது உட்காந்துடலாம் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் மட்டும்தான் கத்தி கொண்டிருக்குமே தவிர மற்ற கூட்டங்கள் கத்தாது அப்படின்றது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் மக்களே, இந்த வெள்ளத்தின் காரணமாக பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் இருக்கிறாங்க. அந்த குடும்பங்களுக்கு ஏழுமன்னு சொன்னால் உங்களால் வேண்டிய உதவியை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன் தமிழ் Voice News சார்பாக. அந்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்ட, அதில் தன்னுடைய சொத்துக்களை இழந்த, அதில் வந்துட்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்த, தன்னுடைய தொழிலை இழந்த அந்த மனிதனுக்கு தான் தெரியும் அதனுடைய வழி என்னன்னு சொல்லி. எங்களுடைய தொழில் இழக்கப்பட்டு, எங்களுக்கு தொழில் ஒன்று செய்கிறதுக்கு ஒரு வசதி இல்லாத ஒரு நிலைமையில ஆக்கப்பட்டு, தங்குறதுக்கு வீடு இல்லாத நிலைமையில ஒரு விஷயம் ஒன்று ஆக்கப்பட்டா நாம் என்ன மாதிரி கஷ்டப்படுவோம். அந்த டைமில் யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, நமக்கு சாப்பாடு கொண்டு தர மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். அந்த ஏக்கத்தோட பல மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏழுமான வரைக்கும் உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட ஏரியாக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு நீங்கள் கட்டாயம் உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எனவே மற்றும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு கொண்டு வந்த விஷயம் இதுதான், ஹெலிகாப்டர் பயன்படுத்தின விஷயங்கள் தான். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் Voice News. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, என்ன தெரியுமா? இந்த மெஹந்தி சென்டரில் சேர்ந்து டிப்ளமா கோர்ஸை முடித்து அரசாங்க அங்கீகாரத்தோட உள்ள சர்டிஃபிகேட் எடுக்கணுமா இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாய்.